வீட்டை விட்டு போயிடுவான்னு பார்த்தா மறுபடியும் உள்ள வந்துட்டா பாரு. நாத்தனார்னா யாருன்னு அவ இனிமேல் தான் பார்க்க போறா. கண்மணி, நீ என்ன பண்ற, மட்டன் பிரியாணி சிக்கன் ஃப்ரை பண்ணிடு. உங்களுக்கு மட்டன் சிக்கன் வேணும்னா நீங்களே போய் வாங்கிட்டு வந்து சமைச்சு சாப்பிடுங்க. இன்னைக்கு நான் சாதம் வடிச்சு சாம்பார் ரசம் தான் வைக்க போறேன். இஷ்டம் இருந்தா சாப்பிடுங்க. இனிமேல் இந்த வீட்டுல நான் என்ன சமைக்கிறேனோ அதுதான் நீங்க எல்லாம் சாப்பிடணும். அந்த லிஸ்ட்டை என்கிட்ட கொடு, நானே பாத்துக்கிறேன். என்ன பெரியப்பா, இனிமேல் இதெல்லாம் அப்ரூவ் பண்ற அதிகாரம் அவனுக்கு இல்ல. என்ன பிரச்சனை பெரியப்பா உங்களுக்கு? எப்பயுமே அண்ணன் தானே இதெல்லாம் பாத்துப்பான். அவன் இத பாக்குற லட்சணத்தை தான் நான் பாத்துட்டேனே. நீ ஃபைல நீட்டுற, அவன் பாட்டுக்கு அப்படியே கையெழுத்து போடுறான். ரேட்டு டிஸ்கவுண்ட் இதெல்லாம் எதுவுமே செக் பண்ணல. அதெல்லாம் நான் ஏற்கனவே செக் பண்ணிட்டேன் பெரியப்பா. நீ பண்ணிட்ட, ஆனா அன்பும் பண்ணணும். சைனிங் அத்தாரிட்டிய நான் தான் ராஜசேகருக்கு கொடுத்தேன். பாட்டி, இப்பதான் நான் சரியாயிட்டேன்ல, நான் சைன் பண்றதுல என்ன பிரச்சனை? பிசினஸ்னா சும்மா இப்படி மாத்தி மாத்தி விளையாடிட்டு இருக்க முடியாது. இனிமேல் நீ இப்ப பாத்துட்டு இருக்க மாதிரியே சின்ன சின்ன வேலையெல்லாத்தையும் கவனிச்சுட்டு. கதவை திறங்க. யார் கதவை சாத்தினது? அத்தை யாராச்சும் இருக்கீங்களா? ஸ்வேதா, கண்மணி எங்க பாத்தீங்களா? அவ எங்க இருக்கான்னு எங்களுக்கு எப்படி தெரியும்? உங்ககிட்ட போய் கேட்டேன் பாரு, என்ன சொல்லணும். சரி வா, நம்ம கதவை லைட்டா திறந்து வச்சு போயிடலாம். எப்படி கதவு இப்போ திறந்திருக்கு? ஒருவேளை குளிர்ல டைட் ஆயிடுச்சா? இப்படி பயமுட்டிருச்சே. கண்மணி, என்னம்மா இது, போனை இங்க வச்சுட்டு போயிட்ட? அன்பு அவ்வளவு நேரம் போன் பண்ணிட்டே இருந்தா உனக்கு. அண்ணி, ஒருவேளை நம்மளோட வேலைதான்றத கண்டுபிடிச்சிருப்பாரோ? கண்டுபிடிச்சாலும் என்ன, அதுக்கு ஆதாரம் வேணும்ல. ஜோஷியர் இவங்க ரெண்டு பேரோட ஜாதகத்தையும் பார்த்துட்டு ஏதோ தோஷம் இருக்குன்னு சொல்றாரு. அதுக்கு பரிகாரம் பண்ற வரைக்கும் எந்த ஏற்பாடும் செய்ய வேண்டாம்னு சொல்லிட்டாரு. இவங்க கல்யாணத்துல ஆரம்பத்துல இருந்து எவ்வளவு பிரச்சனை. உன் பாட்டி எது பண்ணாலும் உன் நல்லதுக்கு தான் பண்ணுவான்னு ஜோஷியர் உங்க ரெண்டு பேரையும் ஒரு கோயிலுக்கு வர சொல்லியிருக்காரு.